இந்த கரண்டி விடாமல் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் கரண்டி விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. வணக்கம் மக்களே, இப்போ என்ன பண்ணுற போகிறோன்னு பார்த்தீங்கன்னா cauliflower chilli போட போகிறேன். இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி இந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் இந்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா சில்லி கோபி பொடி, இது பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே கிடைக்கும். இது கிடைக்கலன்னா நீங்கள் கடல மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அதே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஜிலேபி பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். நாங்கள் சிம்பிளாக செய்கிறங்காட்டி சில்லி கோபி பொடி வாங்கி இந்த பொடி கூட பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு அண்ட் உப்பு போட்டு நம்ம தவட்டி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா சுடுதண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்க விடாமல் ஒரு அளவுக்கு வெகு வெகுன்னு தண்ணியில் போட்டு அலசினீங்கன்னா தான் பார்த்தீங்கன்னா கோபி மஞ்சூரியன் வாங்கின பொடி பார்த்தீங்கன்னா கோபி மஞ்சூரியன் பார்த்து இந்த காலிஃப்ளவர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாக்கெட் போட்டாச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கரண்டிக்கு பக்கமாக போட்டுடலாம். கொஞ்சம் போட்டுடலாமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த 5 ரூபா பாக்கெட் தான் வாங்கியிருக்குது. அதை வாங்கி அப்படியே போட்டுடலாம். போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு சேர்த்தோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வேணுமா மிக்ஸ் பண்ணுறக்கே?
இப்போ ஒரு ட்ரிக் என்னன்னா, இது கூட நம்ம தண்ணி சேர்த்த போகிறது இல்லை, லைட்டாக எண்ணெய் சேர்த்த போகிறோம்.
தண்ணி சேர்த்தாம எப்படி எண்ணெய் சேர்க்குறியா?
எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வரும், மசாலா நல்லா பிடிக்கும்.
அதில் வந்து தண்ணி சேர்த்தாம, தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணாமல் இருக்கிற அந்த தண்ணியை வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கல்லெண்ணெய், வீட்டில் இருக்கிற கல்லெண்ணெயை போட்டு தேவட்ட போகிறோம். பார்க்குறக்கே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்க மாட்டேங்குது. பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. கல்லெண்ணெய் தானே இது. கூட பார்த்தீங்கன்னா கல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
தண்ணி தெளித்து சேர்த்துக்கலாம்.
எண்ணெயில் நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைச்சு அதுக்கப்புறம் ஊறிச்சுன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஊற்றி தெளிச்சுக்கோங்க. ஒரே முட்டை ஊற்றிட வேண்டாம். இந்த மாதிரி ஊற்றி தெளிச்சுட்டு நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுறலாம். பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. இது அப்படியே எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் ஊறணுமா? ஒரு அரை மணி நேரம் கிட்டமாக ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஊறுறக்கெல்லாம் டைம் இல்லை, அதனால் ஒரு 5 நிமிஷம் ஊறினாவே போதும், போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு.
ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடலாமா? எண்ணெய் நல்லா காஞ்சதையும் இதை பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பொரிக்கலாம். எண்ணெய் காஞ்சதையும் காஞ்சிருச்சா?
ம்.
எண்ணெய் நல்லா காஞ்சதையும் எடுத்து அப்படியே போட்டுடலாம். போட்டதையும் பாருங்க, சத்தம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சட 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 சடன்னு வருது. நல்லா மொறு மொறுன்னு வரும்னு நினைக்கிறேன் கிறிஸ்பியாக. பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி விடாம ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அதுக்கப்புறம் கரண்டி விட்டுக்கலாம். அப்படித்தானே? ஒரு 2 நிமிஷம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே தூக்கி விட்டுட்டு அப்படியே மறுபடியும் போட்டுடலாம்.
இதெல்லாம் யோசிச்சு
இதெல்லாம் சொல்லணும்ப்பா, இதெல்லாம் சொன்னாதான் தெரியும். அதான் நல்லா மொறு மொறுன்னு வரும். போட்டதையும் போட்டு கலைச்சிங்கன்னா பொடி எல்லாமே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் அப்படியே விட்டு வந்துடும். நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஒரு 5 நிமிஷம். நல்லா வேகட்டும். மறக்காம நம்ம சேனல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம பிளாக்ல பார்த்தீங்கன்னா ட்ராவலு, கப்புள்ஸு பார்த்தீங்கன்னா என்னென்ன விளாக் இருக்குதோ எல்லா விளாகையும் போடலான்ட்டு இருக்கேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இருக்குது. வெந்திருக்குமா?
ம்.
எடுக்கலாமா?
ம்.
ஏதாவது தட்டு எடு போடுறதுக்கு.
இரு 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 இரு.
பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது போடு.
சொல்லு.
பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக. சாப்பிட்டு பார்த்துடலாமா? இல்லை இன்னொரு அடைசல் போட்டுடலாமா? இன்னொரு அடைசல் போட்டுட்டு நல்லா சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா இருக்கானே? நல்லா இருக்கா? cauliflower chilli. இதை பார்த்தீங்கன்னா லெமன் இருந்ததுன்னா லெமன் அப்படியே லைட்டாக ஊற்றி சாப்பிட்டு பார்த்துடலாம். ஏன் சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லு அம்மாக்கு. எடுத்துக்கோங்க, ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க.
நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. எப்படா இருக்குது? நல்லா இருக்கா கவின்? அங்கே இல்லை அம்மாட்ட சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா? இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Thank you for all, thank for வாட்சிங்.